விருத்தாசலம் அருகே எருமனூர் கிராமத்தில் 5 லட்சம் ரூபாய் சீட்டு பணத்தை முழுமையாக கட்டிய பின்பும் மேலும் பணம் கட்ட வேண்டும் என்று தனியார் ஒப்பந்ததாரரை வழிமறித்து அடித்து உதைத்த நபர்கள் காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே தொட்டிக்குப்பம் கிராமத்தில் வசித்து வரும் ஜெயராமன் மகன் தனியார் ஒப்பந்ததாரர் செல்லகிருஷ்ணன். இவர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு எருமனூர் கிராமத்தைச் சேர்ந்த முனியமுத்து என்பவர் நடத்திய சீட்டு கம்பெனியில் 5 லட்சம் ரூபாய் சீட்டு கட்டி வந்துள்ளார். இடையில் இவர் சீட்டை எடுத்த பின்பு அனைத்து தவணை தொகைகளையும் கட்டிவிட்டதாகவும், ஆனால் சீட்டு நடத்தும் முனியமுத்து இன்னும் நீ பணம் தர வேண்டும் என பல முறை செல்லகிருஷ்ணனிடம் தகராறு செய்து வந்துள்ளார். ஆனால் செல்லகிருஷ்ணன், நான் அனைத்து பணத்தையும் கட்டிவிட்டேன், என்னிடம் மீண்டும் மீண்டும் பணம் கேட்கிறீர்களே என சொல்லி வந்துள்ளார். இந்த நிலையில் வேலைக்கு சென்றுவிட்டு தனது காரில் எருமனூர் அருகே வந்து கொண்டிருந்த போது சீட்டு நடத்தும் முனியமுத்து மற்றும் முகம் தெரியாத 4 நபர்கள் காரை மறித்து கார் கண்ணாடியை உடைத்ததுடன் செல்லகிருஷ்ணனை காரை விட்டு கீழே இறங்கு, இன்னும் நீ 5 லட்சம் ரூபாய் தர வேண்டியுள்ளது, அதை கொடுத்துவிடு, இல்லை என்றால் உன்னை இங்கேயே காருடன் வைத்து எரித்து கொலை செய்து விடுவோம் என மிரட்டியதாகவும், இதனால் பயந்து போன ஏற்கனவே இருதய நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள செல்லகிருஷ்ணன் உடனே 100க்கு போன் செய்து உடனடியாக தான் இருக்கும் இடத்திற்கு வந்து தன்னை காப்பாற்றுமாறு காவல்துறையிடம் புகார் கூறிக் கொண்டிருந்த போதே சீட்டு நடத்தும் ஏஜென்டான முனியமுத்து மற்றும் முகம் தெரியாத 4 நபர்கள் சேர்ந்து செல்லகிருஷ்ணனை காரை விட்டு வெளியில் இழுத்து அடித்து உதைத்துள்ளனர். செல்லகிருஷ்ணன் அவசர உதவி எண்ணான 100க்கு தகவல் அளித்ததன் பேரில் விரைந்து வந்த விருத்தாசலம் காவல்துறையினர் தகராறு செய்து கொண்டிருந்த நபர்களை கைது செய்ததுடன் செல்லகிருஷ்ணனை மீட்டு விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்து அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுகுறித்து விருத்தாசலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தொட்டிக்குப்பம். நான் வந்து மினிமம் ஐயா 5 லட்ச ரூபா சீட்டு வந்து 2 சீட்டு போட்டிருந்தேன். சீட்டு கட்டி முடிச்சிட்டேன். முடித்த பிற்பாடு என்னை வந்து 2-3 தடவை அடித்து அடித்து என்னை மிரட்டி இன்னும் 5 லட்சம் கொடு, 4 லட்சம் கொடுன்னு என்னை மிரட்டுறாங்க. கொடுத்து கட்டி முடித்த பிற்பாடு என்னை வந்து இந்த மாரி நீ வந்து வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள காரை மறித்து கண்ணாடியை உடச்சி என்னை வெளியே இழுத்து போட்டு அடித்து நெஞ்சிலே எட்டி உதைச்சி புண்டை மகனே, நீ இதுக்கு மேலே இருக்கக்கூடாதுடா, இதுக்கு மேலே சாகணும்டா, நான் சொல்கிறத நீ கொடுக்கலன்னா உன்னை உன் குடும்பத்தையே அழிச்சிருவேன்டா, காரோட வச்சு கொளுத்திடுவேன்டான்னு சொல்லி அம்மா வண்டியெல்லாம் என்னை அடித்து அம்மா ரணம் வச்சாங்க. அதுக்கப்புறமா 100க்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து என்னை கூப்பிட்டு வந்து மீட்டு விட்டாங்க.
இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் சார். எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு இப்போ இந்த வீசிங் வந்து என்னால் முடியல, நின்று உட்காந்து பேசவும் முடியல, படுக்கவும் முடியல, படுத்தாலும் மூச்சு வாங்குது.